சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா, 2 பட்டை, 2 கிராம்பு போட்டுக்கலாம். 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஏன்னா 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறோங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. 3 தக்காளி பழம், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறாங்க. 1 கிலோ சிக்கனை அதை நம்ம எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனுக்குள்ளே நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கு கூடி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டுக்கலாம். நல்லா சிக்கன் வந்து பூ போல் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுக்கலாங்க. சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.